திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை பாடல் 3. திருச்சிற்றம்பலம். முத்தன்னவெண்ணகையாய் முன்வந்தெதிர் எழுந்தன் அத்தனானந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன்கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பல அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். பொருள், இதனோட பொருள், முத்து போன்ற வெண்மையான பற்களை உடையவளே, முன்பே நீ எங்களுக்கு முன்னாடியே எந்திரிச்சு வந்து இறைவனை என்னோட தந்தையே இன்பனே அமுதனே அப்படின்னு சொல்லி இறைவனை வாழ்த்தி சொல்லுவ. வாய் நிறையா இனிமையான சொற்களை சொல்லி புகழ்ந்து பாடுவ. அப்படிப்பட்ட நீ இன்றைக்கு நாங்கள் அழைத்தும் கூட எழுந்து வராமல் உன் வாயில் கதவை திறக்காமல் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி பெண்கள்லாம் எழுந்து வராமல் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை எழுப்புறாங்க. அப்போ அவ சொல்கிறா, இறைவன்பால் மிகுந்த அன்பு பற்று உள்ளவங்க நீங்கள் எல்லாம் பழைய அடியார்கள் அப்படின்னு, பழைய தொண்டர்கள். அதனால் உங்களுக்கு நிறைய உரிமை இருக்குது. புதிதாக வந்த நான் என்னோடய சிறுமியை நீங்கள் ஒழிச்சு தப்பாக எடுத்துக்காமல் எங்களை என்னையும் ஆட்கொள்ளக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மற்ற மாதர்கள்லாம் சொல்கிறாங்க, நீ அன்புடையவள் என்பது தெரியாதா? உன்னோட மனம் தூய்மையானது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். நீ அதனால் அவனை விரும்பி பாடணும், அதுதான் எங்களுக்கு வேண்டியது அப்படின்னு சொல்லி அந்த மற்ற பெண்கள்லாம் சொல்கிறாங்க. இதனோட குறிப்பான கருத்து என்ன அப்படின்னா, பல பிரமதனியும் அவளை சார்ந்தவர்களும் பலவிகரணி என்னும் சக்தியை துயில் உணர்த்தியது அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடியார் இலக்கணம் பத்துடையீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த 10 என்ன அப்படின்னா, அது புற இலக்கணம் 10, அக இலக்கணம் 10 அப்படின்னு ரெண்டாக சொல்லப்பட்டது. அதில் புற இலக்கணம் என்ன அப்படின்னா, திருநீரும் கண்டிகையும் உத்ராட்சமும் அணிகிறது, பெரியோரை கண்டால் வணங்குறது, சிவனை புகழ்ந்து பாடுவது, சிவநாமங்களை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறது எப்பொழுதும், சிவ பூஜை செய்வது, சிவ புண்ணியங்களை செய்தல், சிவபுண்ணியம் என்ன? சிவன் இறைவனுக்காக செய்யக்கூடிய எல்லா செயலுமே சிவபுண்ணியம்தான். ஒரு துரும்பு எடுத்து அங்கிட்டு போட்டால் கூட சிவபுண்ணியம்தான். கோயிலில் இருக்கிற ஒரு தூசியை எடுத்து சுத்தம் பண்ணுறதும் சிவபுண்ணியம்தான். சாமிக்கு பூ கட்டி கொடுக்குறது ஒரு புண்ணியம்தான். கூட்டி சுத்தம் பண்ணுறது ஒரு புண்ணியம்தான். சிவ புராணங்களை கேட்பது, சிவ ஆலய வழிபாடு செய்தல், சிவன் அடியாரத்தன்றி அவங்ககிட்ட இல்லாமல் மற்றவங்க யார்கிட்டையும் உண்ணாமல் இருக்கிறது, சிவன் அடியாருக்கு வேண்டுவனதை கொடுப்பது, இது எல்லாமே சிவ புண்ணியம்தான். அதான் சிவ புராணங்களை கேட்டல், அதை சிந்தித்தல், மற்றவங்களுக்கு சொல்கிறது, மற்றவங்களுக்கு அதை படிக்க வைக்கிறது, இப்படி எல்லாமே சிவ புண்ணியத்தில் தான் அடங்குது. சிவனை பற்றி பேசுகிறதே புண்ணியம்தான். அகத்திலக்கணம் என்ன அப்படின்னா, சிவபெருமானது புகழை கேட்ட உடனே தொண்டை இருக்குன்னு சொல்லுவாங்களா, தொண்டை விம்முறது, நா தழுதழுக்கிறது, இதழ் துடிக்கிறது, உடல் குலுங்குதல், ரோமம் சிலிர்த்தல், வியர்க்கிறது, பேச்சு எழாமல் இருக்கிறது, கண்ணீர் அரும்புதல், வாய் விட்டு அழுதல், மெய் மறத்தல், தன்னை மறந்து இருக்கிறது, இப்படி எல்லாமே அகத்தி இலக்கணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை நம்ம நாவுக்கரசர் பெருமான்னு சொல்லுவார், 10 கொலாம் அடியார் செய்கை தானே அப்படின்னு சொல்கிறார். அது மாதிரி சித்தாந்த நூல்படி தசகாரியம் அப்படின்னு சொல்லப்படுவதும் இது மாதிரி ஒரு அடியார்களுடைய பெருமையை சொல்லக்கூடியதாக இருக்குது. திருச்சிற்றம்பலம்.